தெரியுமா கன்னியாகுமரி பக்கம் மார்பகத்துக்கு வரி போட்ட நாடு இந்த நாடு அந்த காலத்துல தெரியுமா படிச்சிருக்கீங்களா மார்பகத்துக்கு வரி போட்ட நாடு மார்பகத்துல துணி போடக்கூடாது முந்தான இல்ல இருக்க கூடாதுன்னு வச்சாந்தாங்க தொட்டு பார்த்து எவ்வளவு பாரம் இருக்குன்னு வரி போட்டிருக்காங்க எவ்வளவு கொடுமையை நம் முன்னோர்கள் சந்தித்திருப்பார்கள் என்பதை பாருங்கள் அப்ப வெகுண்டு எழுந்த ஒரு பொம்பளை புள்ள இருந்தா தானடா நீங்க வரி போடுவீங்க அறுத்து வாங்க மோரையில வீசிட்டு உயிர் விட்டா யாருன்னு தெரியுமா இருந்தா தப்பா சொல்லக்கூடாது இருந்தா தானே உயிர் விட்டால் என்று மார்பகத்தை அறுத்து அவ வீசிட்டு உயிர் விட்டாலே ஒருத்தி பெண்ணு அவ வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா மார்த்தாண்டத்துல செல வச்சு கும்பிடுது ஒரு கூட்டம் அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தான் பெண்மகள் நாஞ்சிலி என்ற பெண்மகள் பதிவு செய்யுங்கள் வலைதளத்துல படத்தோட இருக்கு எத்தனை வரலாறு நாடு தமிழ்நாடு நாமெல்லாம் தமிழர்கள் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடனாக எட்டேபுரத்து முண்டாசி பாரதி யாது ஊரே யாவருங்கள் தீதும் நன்று பிறந்தரவாரா என்றார் கணியன் பூங்குன்றனார் யார் வீட்டில் தமிழில் பேர் இருக்கா யாசிகா அபர்ணா பிரித்திகா தர்ஷினி மகிஜா சர்மா குருமா வருவான்னு பேர் வச்சுட்டோம் அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர் நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கு காந்தி நேரு பகத்சிங் சுபாஷ் சந்திரபோஸ் சிவாசின்னு பேர் நம்ம வச்சிருக்கிறோம் எவனாவது ஒரு வடநாட்டுக்காரன் மருது பாண்டியர்களுடைய பேர் வச்சிருக்கானா வேலுநாச்சியருடைய பேர் இருக்கா இல்ல பசுமோன் ஐயாவோட பேர் இருக்கா கக்கன் காமராசர் ஐயா எத்தனை தியாகிகள் கொடிகாத்த குமரன் வயதிலே இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் எல்லாம் மறந்துட்டோம் மறக்கடித்து விட்டார்கள் ஆனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் ஒரு துளியளவும் பொருத்த